அன்புள்ளம் கொண்ட மக்களே, நம்ம ஏன் நமக்கே வைத்தியன் இருக்கக்கூடாது? நம்ம ஏன் நமக்கே வைத்தியனாக இருக்கக்கூடாது? நம்ம உடம்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம உடம்பு யார்கிட்ட இருக்குது? நம்மக்கிட்ட தான் இருக்குது. எந்த நேரமும் அழகை பார்த்து ரசிச்சுக்கிறோம், முடியை பார்த்து ரசிச்சுக்கிறோம், உடையை போட்டு ரசிச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உடம்பை எப்படி பாதுகாக்கணும்னு ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறல? தப்பு யார் மேலே? நம்ம மேலே தான். தப்பு யார் மேலே? நம்ம மேலே தான். நம்ம ஏன் நமக்கே வைத்தியனாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நாய் இருக்குது பார்த்தீங்களா, அது தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கிறதுங்க. பூனை இருக்குது பாருங்க, அது தனக்கு தானே வைத்தியம் பார்த்துக்கிறதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, பூனை என்ன செய்யும்? தும்மிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வேகமாக போய் ரோட்டோரத்தில் ஒரு செடியை போய் மேயும். என்ன செடி தெரியுங்களா? தும்பை. அதுக்கு வைத்தியம் பார்த்துக்கிச்சா இல்லையா? அதே மாதிரி நாய் என்ன பண்ணும்? எங்கேயாவது போய் இந்த வெள்ளை மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை சாக்குவோ, அந்த வெள்ளை மூட்டையை அப்படியே சாக்கோடு தின்றோம். அந்த கயிறோட, சணல் கயிறோட அதை வெளியே வர முடியாமல் தவிக்கும். அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டோரத்தில் நாய் கக்கி வெளியே போடும் அந்த சணல் கயிறை. அதுக்கு முன்னாடி அது என்ன செய்யும் தெரியுங்களா? ரோட்டோரமாக போய் நுணா இலை செடி இருக்குதுங்களா, நுணா இலை, அந்த நுணா இலை செடியை போய் ஒன்று ஒன்றா மேய்ஞ்சி மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்லா மேய்ஞ்சதுக்கப்புறம் வாந்தி எடுக்கும், அந்த கயிறு வந்து வெளியே விடுக்கும். அப்போது நாய்க்கு ஆண்டவன் வைத்தியத்தை அவருடைய அனுமானத்தை கொடுத்துருக்கான், பூனைக்கும் வைத்தியத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான். எல்லாத்தையும் யோசனை பண்ணி அனைத்தையும் அறியக்கூடிய மனிதனுக்கு கொடுக்காம இருக்கான்? கொடுத்துருக்கான். ஆனால் அதை சில பேர் காசாக்குறாங்க, சில பேர் அதை விட அதிகமாக காசாக்குறாங்க, சில பேர் அதை விட இன்னும் அதிகமாக காசாக்குறாங்க. மருத்துவம்னா என்ன? நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடு. என்ன குறைபாடு? சாப்பிட்டீங்க, செரிக்கலை, வயிற்றை வலிக்கிற மாதிரி இருக்குது. செரிக்காததுனால வயிற்று வலி, செரிக்காததுனால வயிற்று வலி. அப்போ செரிமானத்துக்கு என்ன செய்யணும்?
எவ்வளவோ மருந்துகள் இருக்குது. சுக்கு இருக்குது, மிளகு இருக்குது, திப்பிலி இருக்குது, இஞ்சி இருக்குது, ஏலக்காய் இருக்குது. இதெல்லாம் மருந்துகள். இதைத்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கன்னு சொல்கிறேன். சாதாரண வயிற்று வலிக்கு போய் டாக்டர் போய் நின்னா 1000மா, 2000மா, 5000மா, 10,000மா, இன்னும் கொஞ்சம் நீ ஏமாந்தா லட்ச ரூபா வாங்கிக்குவான். என்னமோ உள்ளே உழுக்குன்றான். எக்ஸ்ரே வச்சு இசிஜி எடுத்துட்டு, இசிஜி மிஷினுடைய கோளாறா, இசிஜி எடுத்தவருடைய கோளாறா, இசிஜி ஆப்ரேட் பண்ணோடைய கோளாறா என்னன்னே தெரியாது. அதை நீங்கள் சிந்திங்க, முதல்ல சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்களே வைத்தியராகும் ஒரு தன்மையை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. ஒன்று ஒன்றா மெதுவாக மெதுவாக சொல்லி வர உங்களுக்கு என்ன சந்தேகமோ கேளுங்க. இன்னும் புதுகை சித்தா புதுக்கோட்டையில் இருக்குது. இதுவரையிலையும் சுமார் 17 வருஷம் 15 வருஷமாக அந்த கடையை வச்சிட்ருக்கேன். இதுவரையிலும் யார்கிட்ட நான் ஃபீஸ் வாங்கலை, ஃப்ரீயாக தான் வைத்தியம் பார்த்துட்ருக்கேன். உங்களுடைய மருந்துகளுக்கு மட்டும் நீங்கள் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போக போகிறீங்க. நன்றி, வணக்கம்.